நீங்கள் இந்த தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிங்கன்னா புளிக்கவே புளிக்காது, நுரைக்கவே நுரைக்காது.
ஓகே
சாயங்காலம் வரைக்கும் இட்லிக்கு அந்த சட்னி நல்லா இருக்கும். ஒரு போது
அக்கா, பார்க்குற மக்கள் உங்களை எதானா கேட்பாங்க, கண்டிப்பா சொல்லுங்க. ஒன்றும் ஆகாதா?
ஒண்ணுமே ஆகாது, ஒன்றும் ஆகாது.
100% ஒன்றும் ஆகாதுங்கிறீங்க. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்றைய பயணம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டமான கொங்கனாபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கலாபாபு அப்படிங்கிற ஒரு இரும்பு கடைக்கு தான் வந்திருக்கோம்.
இந்த கல்சட்டி பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஹேண்ட்மேடு கைகளால் செய்யப்பட்ட கல்சட்டிகள் தான். கல்சட்டிகள்லேயே உங்கள்ட்ட பல வெரைட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம சின்ன பணியாரக்கல்லு, பெரிய பணியாரக்கல்லு, தோசைக்கல்லு, பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னாலும் குண்டா, கல் குண்டா வச்சிருக்காங்க. அது போக இரும்பு சட்டி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வச்சிருக்காங்க. இதில் சமைச்சு சாப்பிட்றப்ப சாப்பாடும் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. அந்த சாப்பாடோட ருசியும் அதிகமாக இருக்கும். இதை பெரும்பாலும் இப்போ எல்லாம் விரும்பி வாங்குறாங்க.
நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நான் தான் Yasar. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது காசு இல்லை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மணி கம் டுடே கோச் மாறையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேங்க.
அண்ணா உங்க பேருங்கண்ணா?
என் பேர் லக்ஷ்மி நரசிம்மன்.
ஓகேண்ணா, எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
சென்னையிலேருந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். யூடியூப்ல இந்த கடையை பார்த்துட்டு வந்திருக்கீங்கண்ணா? வாங்கலான்னு.
ஆமாம், யூடியூப்பில் தான் பார்த்துட்டு வந்தேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
என்ன பொருள் எடுக்கலாம்னு வந்திருக்கீங்க?
சந்தகமனை, அப்புறம் கல்ச்சட்டி, இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்க்க வந்திருக்கேன். ஆக்சுவலாக நிறையா ஐட்டம்ஸ்லாம் யூடியூப்பில் பார்த்தோம்.
ஓகே.
சரி, பிடிச்சிருந்தது, சரி வந்து பார்த்து எடுப்போம் அப்படின்னு.
இப்போ அங்கே சென்னை சைடில் ஏதாவது கிடைக்குதாங்கண்ணா, இல்லை எப்படி ரேட் அதிகம் அது மாதிரி ஏதாச்சும் இருக்கா இல்லை?
சென்னை சைட்லேயும் இருக்குது, பட் ரேட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில இடத்துல இருக்காது. இதுமாரி ஒரு ஹேண்ட் மேக்கிங் ஒரு இந்த இதெல்லாம் அங்கே ஒரு ஃபினிஷிங்கோ ஒரு இதுவோ அதெல்லாம் இருக்காது அங்கே நார்மலாக.
ஆ ஆ சரி, ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
அது மாதிரி. Okay, thanks.
நம்ம கடைக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம், கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அக்கா தான் நமக்கு பேட்டி கொடுக்க போகிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தம்பி, நான் எல்லாமே முடிச்சுட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் மட்டும் வரலைங்க, கூட வந்து நம்ம மூணு வேல்டு மோகனும் வந்திருக்கான். டேய் என்னடா தேங்காய் சுரண்டுறதா?
இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு, அதனால பார்த்துட்டு அங்கே பாரு, இப்படி சுத்துறது, இப்படி எல்லாமே ஃபேமிலிக்கானது எல்லாமே இருக்குடா.
ஓகே. ஆ,
இந்த சைடு பார்த்தீங்களா கல் சட்டி.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீ பார்த்துருக்கியா எங்காவது?
இதுல நீங்க என்ன இருக்குன்னா இரும்பு சட்டி, கல் சட்டி எல்லாமே இருக்குடா.
ஆ,
இது எல்லாமே வந்துட்டு அந்த இரும்பு சத்தெல்லாம் இதுல இரும்பு சாப்பிட்டா அந்த இரும்புல சமையல் செஞ்சு சாப்பிட்டா அந்த இரும்பு சத்து கிடைக்குமாங்கல்ல, அதனாலதான் இந்த கடையை தேடி வராங்க.
அயன் புரோட்டீன் கிடைக்கும். ஓகே.
அதுவும் இல்லாம நிறைய ஆன்லைன் டெலிவரியும் போயிட்டு இருக்கு.
ஆஹா. இந்த அக்கா எந்தெந்த ஊர்ல சொன்னாங்க? அப்ராடு என்னென்னமோ சொல்றாங்க.
அப்ராட்லாம் சொன்னாங்க, அப்ராடு, மும்பை, இது ஜெர்மனி ஒன்று சொன்னாங்க. இது எல்லாமே போயிட்டு இருக்கு.
ஆ, ஜெர்மனி ஒன்று சொன்னாங்க.
ஏன்னா இதெல்லாம் அங்கெல்லாம் கிடைக்காது இல்லை.
கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
அதனால இங்க எல்லாமே விரும்பி வந்து வாங்குறாங்க. மைய போயிடுச்சு.
உங்களுக்கு நான் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், அது செம்ம சர்ப்ரைஸாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். அந்த அக்கா ஒன்று சொன்னாங்க, நானே ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இந்த பிக் பில்லியன் டேல வந்து நான் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கலான்னு இருந்தேன். ஸோ அந்த ஃப்ரிட்ஜே இனிமேல் நமக்கு தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஐட்டம் சொல்லியிருக்காங்க. அது கேட்குறப்போ ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா அப்படின்னு.
ஆமா ஆமா, ஆச்சரியமா இருந்துச்சு.
உங்களுக்கு
அக்கா வணக்கங்கக்கா.
வணக்கம்.
அக்கா உங்க பேருங்கக்கா?
என்னோட பேர் வந்து கலைமகள்ங்க. நம்ம கடை பேர் வந்து கலாபாபு இரும்பு கடை. நம்ம கடை எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் Edappadi வட்டங்கிற Konganapuram ஏரியாவில் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி ஒரு 10 கடை தள்ளி வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய பொருள் நிறையா பொருள் இருக்குங்க. எல்லாம் ஒரே இடத்துல அசம்பிள் பண்ணி வச்சுக்கிறோம். எல்லாம் பழங்காலத்து பொருள் தான். கல்ச்சட்டிலேருந்து, குந்தாணிலேருந்து, உலக்கையிலேருந்து, விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள்லேருந்து, தோசை தவா, கேஸ் ஸ்டேன் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கல்ச்சட்டி பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள் கல்ச்சட்டி. நம்ம கடையில் அதிக ஓட்டமே கல்ச்சட்டி தான். இன்றைக்கி இந்த கல்ச்சட்டியில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்ஸ்லேயும் இருக்குது கல்ச்சட்டி. நம்மக்கிட்ட கேரளா உருளி இருக்குது, உங்களுக்கு சாதா ஹேண்ட்மேடு இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சீசனிங் பண்ணி வச்சுருக்குறோம். நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே சமைக்கலாம். அது இல்லாத இப்போ ஒரு லிங்க் போட்டிருக்கிறேன் எப்படி சமைக்கணும்னு, நீங்கள் அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம், சிலருக்கு தெரியாத இருக்கிறதுக்கு.
சரி. ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிட்ரு 650 ரூபா வருது. இப்போ இது லிட்ரு உங்களுக்கு வந்து 600 ரூபா வருது. ஏன்னா இதே சட்டி தான் இதுவும். நாங்கள் இது வந்து கிரிப்பு கொடுக்கறதுக்காக இப்படி போட்டிருக்கோம். அதாவது இப்படி நீங்கள் வந்து சட்டி வந்து நாலாவும் நாலாவும் மொழு மொழுன்னு ஆகும். இப்படி நீங்கள் பிடிச்சிங்கன்னா உடையாது. அதுக்காக தான் இந்த மாதிரி கேரளா உருளி போட்டிருக்கிறோம். இன்றைக்கி அதிக ஓட்டமே கேரளா உருளி தான். இப்போ கல்ச்சட்டியில் 6 மாடல்ஸ் போட்டிருக்கேன். கேரளா உருளி ப்ளஸ் குழம்பு எல்லாமே விறகு அடுப்புலையும் வைக்கலாங்க, கேஸ் அடுப்புலையும் வைக்கலாம்.
அக்கா, இது எந்தெந்த அடுப்புல இங்க வைக்கலாம்? கேஸ் அடுப்பு செட் ஆகுது.
கரண்ட் அடுப்புக்கு செட் ஆகாது. விறகு அடுப்பு, கேஸ் அடுப்பு.
கேஸ் அடுப்பு எதுல வேணா
கேஸில் வைக்கும் போது நம்ம சிம்மில் தான் வைக்கணும்.
சிம்மில் தான் வைக்கணுமா?
நீங்கள் எப்பயுமே வந்து வேகமாக வைக்கவே கூடாது, சிம்மில் மட்டும்தான் வைக்கணும்.
சரிங்கக்கா.
சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது சூடு ஏறிடுச்சுன்னா அந்த தன்மை குறையவே குறையாது. ஒரு 5 ஹவர்ஸ்.
இப்போ இது உங்களுக்கு மொத்தமாக இருக்குல்லக்கா அடுப்பு, அதனால கேஸ் ஏதாவது எச்சா இழுக்குமா வாய்ப்பு இருக்கா?
ஆஹா, இதுதான் உங்களுக்கு கேஸ் சேஃப்டி. ஏன்னா நீங்கள் அடுப்பில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்கன்னா ஒரு வெங்காயம் அரைகிறதுக்குள்ள காஞ்சிரும்.
ஓகே ஓகே
நீங்கள் வந்து பருப்பு வெந்து காய் போட்டு புளி ஊற்றோன்னே ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ
அந்த சூட்டுலேயே வெந்துடும்.
அந்த ஹீட்
ஓகே
ஏன்னா அந்த ஹீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியே இருந்துட்டே இருக்கும் இரும்பு சட்டி.
ரசமெல்லாம் கரைச்சி விட்டு ஊற்றி உடனே லைட்டாக சூடேறி ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான்.
ஓ
இது கேஸ் வந்து ரொம்ப சேஃப்டி தான் உங்களுக்கு, ரொம்பலாம் வேஸ்டாலாம் ஆகாது.
ஆனா இதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்க இப்படிலாம்.
ஆமாம், கிச்சனில் நீங்கள் நிற்கவே தேவையில்லை. கிச்சன் நம்மளுக்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகம் சமைக்கிறதே வந்து கிச்சன் தான் ரொம்ப வேலை.
ஆ.
கிச்சனில் நிற்கவே தேவையில்லை. வச்சுட்டு வச்சுட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். அடி பிடிக்காது, தீயாது. ஒரு குழந்தைங்க வச்சுக்கிறீங்க, வேலைக்கு போகிறவங்க.
ம்.
இதில் இன்னொரு என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் கேஸ்ட் அயர்ன் எடுத்தால் துரு பிடிக்கும், எண்ணெய் தொடை வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுலேயே வச்சிடலாம், மாற்றியே வைக்க தேவையில்லை. ரெண்டாவது நாள் மறாத நாள் வரைக்கும் குழம்பும் கெடாது. இப்போ இத்தனை மாடல்ஸ் இருக்குது கல்ச்சட்டியில். இப்போ கேரளா உருளி, குழம்பு சட்டி, ரச சட்டி, கீரை சட்டி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நீல டைப்பில் வேணும்னா இப்படி நீளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் இப்படி நீளமாக வேணும்னா இப்படி நீளமாக. இப்போ இது வந்து சாம்பார் பொங்காது, நல்லாயிருக்கும்.
சரி.
ஒரு சாம்பார் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சா சூப்பராக இருக்கும். இல்லை எங்களுக்கு நீளமாக வேணாம் அப்படின்னா நீங்கள் அகலமாகவும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது அகல டைப்பு. இதில் பிரியாணியே பண்ணலாங்க. நிறையா மெத்தட் இருக்குது கல்ச்சட்டியில். ஆனால் கல்ச்சட்டி கரெக்டாக யூஸ் பண்ணால் நாம் சொல்கிறபடி அழகாக கேட்கணும். அது கரெக்டாக நீங்கள் பண்ணணும் கல்ச்சட்டி மட்டும். அது எப்படி நான் கடைசியாக எல்லாம் சொல்கிறேன், நான் உங்களுக்கு எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இப்போ எத்தனை மாடல் இருக்குன்னு பாருங்கள். கல்ச்சட்டியில் நீள மாடலு, அகல மாடல் இருக்குது. ரெண்டாவது இப்போ வந்து கீரை சட்டி, இது ஒரு வந்து ஸ்மூத் ஃபினிஷிங் சட்டி போட்டிருக்கேன். இதுலேயும் எல்லா மாடலும் இருக்குது. இது வந்து ஸ்மூத் ஃபினிஷிங் சட்டி, அதாவது வெயிட்லெஸ்ஸு, கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் என்னால் ரொம்ப தூக்க முடியாது வயசானவங்கன்னா அவங்க இதை யூஸ் பண்ணலாம். இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கீரை சட்டி போட்டிருக்கிறேன் பாருங்க. இது வந்து கீரை சட்டி.
இது பாருங்க, இது மண் சட்டி மாதிரியே ஒரு சட்டி. இது கீரை சட்டி. இதுவும் நீங்கள் கீரை பருப்பு எல்லாமே போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த கீரை சட்டி இப்போ நிறைய மூவ் ஆகுது. இதுவும் நம்மள வெயிட்லெஸ் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல் சட்டிலேயே உங்களுக்கு வந்து உருளி மாடல். இது வந்து நான்வெஜ்க்கு மட்டும் ஸ்பெஷலு. இது வந்து இப்போ போன வாரம் தான் இது போட்டேனே, இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இது சூப்பராக இருக்கும். இந்த சட்டி நல்லா வெயிட்டாக இருக்கும். மீன் நீங்கள் முழுசாக போட்டு நல்லா வஞ்சர மீன் எல்லாம் முழுசாக போட்டு மீன் குழம்பு வைக்கலாம். 3 நாளைக்கு நாள் இது வந்து கெடவும் கெடாது, ஒன்றும் ஆகாது. அருமையாக வச்சிருந்து சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜுக்கு நல்லாயிருக்கும், பிரியாணியும் செய்யலாம். அதில் லைஃப் இது வந்து ஜெனரேஷனுக்கு ஜெனரேஷன் கிடக்கும்.
இதெல்லாம் வாங்கி போட்டா லைஃப் ரொம்ப நாளைக்கு.
அப்படியே கிடக்கக்கூடிய பொருள் தான் இந்த கல்ச்சட்டி எல்லாம்.
அதான் அதான் பார்த்தாவே தெரியுது எவ்வளோ ஹெவியா இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஹெவியாக இருக்கும், நல்லா இருக்கும், போதும்.
எனக்கா நல்லா ஹெவியா. ஒரு டைம் வாங்கி போட்டா போதும்.
இதெல்லாம் வந்து தீயுங்கிறீங்களா? எதுவுமே தீயாது. நான்வெஜ்ஜு ஜஸ்ட் 5 நிமிஷம் தான் வேவுறது.
ம்.
ஏன்னா இதெல்லாம் நான் 10 வருஷமா சமைச்சிட்டு இருக்கிறேன், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். 5 நிமிஷம் தான் டைமே எடுக்கும் நான்வெஜ். குக்கர் விசில் விட சீக்கிரம் வேக கொடுக்கறது கல்ச்சட்டி மட்டும்தான். இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் மாடலு மூடி போட்டது. இதுவும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இது வந்து மூடி டைப்பு. மூடியே பாருங்க எவ்வளோ மொத்தம் போட்டிருக்கிறோம் பாருங்க.
ஆமாம் ஆமாங்க்கா.
ஏன்னா எடுத்து வைக்கும்போது டப்புன்னு உடச்சிருவாங்க, அதனால் நாங்கள் கொஞ்சம் குவாலிட்டியாக போடுவோம். இது வந்து மூடி போட்ட மாடலு. இப்போ கல்ச்சட்டியில் இத்தனை மாடல் இருக்குது. கல்ச்சட்டியில் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரச சட்டி அழகாக இருக்கும். ஒரு ரசம் ஒரு வத்த குழம்பு அப்படியே வச்சு வச்சிடலாங்க மூடி போட்டு.
சரி.
இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இத்தனை மாடல் வந்து
அந்த மூடியுமே வந்து மேலே வரதெல்லாம் அட்டாச் இல்லை, அதோட சேர்த்து தான் செதுக்கியிருக்கீங்க.
ஆமாம், அதோட சேர்த்து தான் செலவு பண்ணி போட்டிருக்கிறோம்.
Okay okay.
ஏன்னா மூடியோட கல்ச்சட்டி கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது வந்து இது எல்லாமே நீங்கள் எப்படி பராமரிக்கணும்னா, ஸ்டார்டிங் எடுத்தோடனே நீங்கள் வீட்டில் கஞ்சி வடித்தா கஞ்சி ஊற்றி வைங்க. இல்லை நாங்கள் கஞ்சியெல்லாம் எங்களுக்கு வடிக்க டைம் இல்லைங்க அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனோடனே ஒரு சுடு தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்கன்னா 1 டே ஓவர் நைட் இருக்கட்டும். மறாவது நாள் நீங்கள் எடுத்து கீழே ஊற்றிட்டு ஜஸ்ட் சும்மா அப்படியே நீங்கள் ரொம்ப அழுத்தியெல்லாம் விளக்கக்கூடாது. இது பேரே மாக்கல். நீங்கள் அழுத்தி விளக்கிட்டீங்கன்னா மாவு மாவாக வந்துடும்.
அப்படிங்களா?
சும்மா லைட்டாக அப்படியே லிக்விட் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் தண்ணி ஊற்றி இப்படி நீங்கள் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இங்கெல்லாம் தண்ணி இருக்கக்கூடாது. இங்கே தண்ணி ஊற்றி அடுப்பில் வைக்கணும். நீங்கள் பருப்போ கீரையோ எதுனாலும் நீங்கள் வேவிக்க ஐட்டம் தான் வேவிக்கணும். எப்பயுமே தாளிக்கக்கூடாது. தாளிக்கிறது 1 மந்த் ஆகணும்.
அப்படிங்களா?
ஒரு மாதம் கழித்து நீங்கள் ஆயில் இப்படி ஊற்றி, இப்போ பாருங்கள், இப்போ இதில் ஆயில் இருக்கா, இப்படி ஊற்றி தான் அடுப்பில் வைக்கணும். அந்த மாதிரி.
அப்படியாங்க்கா? சரி.
ஏன்னா ட்ரை வானியில் மற்ற பொருள் மாதிரி இது பண்ணக்கூடாது.
ம்.
அது அப்படி பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2-3 குக்கிங் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது பழகிரும். ஸ்டார்டிங்கில் பயமாக தான் இருக்கும், ஐயோ வெடிச்சிருமோ அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது.
அப்படின்னா வாங்கி ஒரு மாசத்துக்கு ஆயில் ஊற்றவே கூடாதா?
ஆயில ஊற்றவே கூடாது.
சரி.
ஆயில வந்து நம்ம ஊற்றி தாளிக்கவே கூடாது. ஒரு மாதம் கழிச்சு தான் நம்ம ஆயில ஊற்றியே தாளிக்கணும். அதுவும் மூடி போட்ட கழிச்சுலாம் 1.5 மாதம் ஆகணும். ஆமாம், ஏன்னா அது கொஞ்சம் மெலிசாக தான் போட்டிருப்போம்.
அப்படியாங்க்கா?
நீங்கள் டக்குன்னு நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அப்படின்னா ஒவ்வொரு கல் வந்து சூடு தாங்காது, வெடிச்சிரும்.
ம்.
அது ரொம்ப வெடிக்காது, லைட்டாக வெடிச்சா கூட அதுக்கு நான் ஐடியா என்கிட்ட வாங்குனது அதிகமாக வெடிச்சு நான் பார்க்கல.
கிராக் விட்டுரும், வேஸ்ட் போயிடும் உங்களுக்கு.
1, 2 மிஸ்டேக் நடக்குங்க. அது நான் நீங்கள் இப்படி சரி பண்ணிக்கங்கன்றவ பண்ணிக்குவாங்க.
ம்.
அது ஒன்றும் பிரச்சனை வராதுங்க.
சரி, ஓகே.
இப்போ இதெல்லாமே கல்ச்சட்டிங்க.
ஓகேங்க. இதோட பெனிஃபிட்ஸ்க்கா எதனால நாங்க இதை பயன்படுத்தணும்னு ஒரு கேள்வி வரும்ல அடுத்த மக்கள்கிட்ட.
ஆமாங்க. ஆமாம்
இப்போ மண்பானைனா அந்த காலத்துல இருந்தே அது ஒரு இதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இப்போ நீங்க புதுசா இது ஒன்று ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குங்கிறப்ப இதோட பெனிஃபிட் என்னங்கக்கா மக்களுக்கு?
ஆமா, இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இது வந்து 50 வருஷமா எங்கள் தொழிலே இது 50 வருஷமா பாட்டி காலத்துலேருந்து இதுதான் இரும்பு தான்.
ஓகே.
அப்போ சந்தைக்கு சந்தைக்கு போட்டோம். ஒரு வடைச்சட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் யோசிப்பாங்க. இந்த கொரோனா பீரியட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது நிறையா ரீசார்ஜ் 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 எங்களுக்கு படிப்படியாக ஸ்டெப் ஆகி தான் இந்த கடை வந்துச்சு.
ம்.
நான் ஒரு 10 வடைச்சட்டி தான் வச்சுருந்தேன். இன்னைக்கு எவ்வளோ பெரிய கல்ச்சட்டி ஆயிருக்கு அப்படின்னா உங்களை மாதிரி யூடியூப் சேனல்காரங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லலாம். ஏன்னா உங்கள் மூலியமாக தான் வெளியே நிறையா போச்சு எனக்கு.
ஓகே.
ஏன்னா என்னால யூடியூப்ல எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் இங்கே வராங்க, நேரில் வரவங்களுக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு
நல்லது சொல்றதுக்கு தான்க்கா நாங்களும் இருக்கோம்.
உலகம் பூரா இன்னைக்கு போகுதுங்க.
ம்.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்க டாக்டர்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்து கம்மியா இருக்கு, இது சத்து கம்மியா இருக்குதும்பாங்க. இதுல சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து இதுல வந்து மெக்னீசியம் பவரும் கிடைக்கும். ரெண்டாவது குளிர்ச்சி. இதுல வந்து மாத்திரை நீங்க 1 மணி நேரம் சாப்பிட்டீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு தான் அது சோதிக்கும். இதுல நீங்க சாப்பிட சாப்பிட ஆயுசு முழுசுமே நல்லா இருக்கலாம். கால் வலி வராது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இதுல தீர்ந்துரும். ஏன்னா நம்ம சுத்தமான எண்ணெயை ஊற்றி நம்ம சமைச்சு சாப்பிடும்போது உடம்புக்கு நோவுங்கிறதே வராது. அதான் அந்த காலத்துல உணவே மருந்துன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இது. இந்த கல்லுல சாப்பிட்ற வரைக்கும் அந்த காலத்துல நிறையா குழந்தைங்களை பெத்து போட்டு ஆரோக்கியமா இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு குழந்தைய பெத்தா கூட இன்னைக்கு ஆப்ரேஷங்கிற இதுல போயிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்க இப்ப இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. குழந்தைங்க நல்லா மெச்சூரிட்டி நல்லா இருப்பாங்க.
நல்ல உணவை சாப்பிடணும், நல்ல பொருளை சாப்பிடணும்.
நல்லா சாப்பிடலாம், நல்லா வேலை செய்யலாங்க, நல்லா உழைக்கலாம், நல்லா சாப்பிடலாம். அந்த கல்ச்சட்டியில சமைச்சிங்கன்னா அவ்வளவுதான்.
எந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நாள் உயிரோடு இருப்போம்.
ஆமா, நல்லா சாப்பிடணும்.
ம்.
பத்தியம்லாம் இருக்கக்கூடாதுங்க.
ஆமா ஆமாங்கக்கா.
நம்ம வந்து நம்ம உடம்புக்கு என்ன கேக்குதோ மனசார நல்லா சாப்பிட்டுறணும்.
சாப்பிட்டு நல்லா உழைக்கணும்.
ஆனால் நல்லது சாப்பிட்டா ஒண்ணுமே பண்ணாது உடம்பு.
ம். ஆமாங்க.
நாம வந்து மற்றதுல நான்ஸ்டிக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா உடம்பு கெடுதல் டாக்டரே சொல்றாங்க.
ம். ம்.
நாம சொல்றது இல்லை, டாக்டருங்களுக்கே தெரியும் இதுல எல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு.
ம். ம்.
நம்ம கிட்ட சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இப்போ நானே இவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்குறேன்னா நான்லாம் அப்ப இருந்தே சமுட்டி அடிச்சேங்க.
சரி
நான் கத்தி அடிப்பேன், எல்லாமே பண்ணுவேன், மரம் இருப்பேன். இத்தனை வேலையும் நான் ஒரு லேடிஸ் பண்றேன் அப்படின்னா இந்த மாதிரி இதில் சாப்பிட்டு தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி சரி
இது வரைக்கும் சுகரோ ப்ரெஷரோ எந்த நோவும் எனக்கு கிடையாது. நல்லா இருக்கிறேன் ஆரோக்கியமா கடவுள் புண்ணியத்துல.
சரி.
நீங்களும் அதே மாதிரி இதில் சாப்பிட்டு நல்லா இருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நான் திருப்தியா பண்ணி கொடுக்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது மாவு சட்டி.
மாவு சட்டி.
இது இட்லி மாவு கரைச்சி வைக்கிறது. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. இதுவும் ஒரு பெனிஃபிட் தான். நீங்கள் எதுவுமே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் உடம்புக்கு கெடுதல் தான்.
ஆமா ஆமாங்கக்கா.
இப்போ இதை நீங்கள் மாவு நீங்கள் கரைச்சி வைக்கும் போது நீங்கள் ஒரு வாரத்துக்கு வெளியே வச்சிருக்கலாம்.
ம்.
வேடு கட்டி வச்சிருவாங்க, இல்லைன்னா தட்டம் போட்டு மூடி வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கவே தேவையில்லை. நீங்கள் 2 நாள் சில்வர் பாத்திரத்தில் வைங்க, அது ஒரு புழு மாதிரி நின்றும், ஒரு ஸ்மெல் அடிக்கும்.
ஆமாங்கக்கா. ம்.
இது நுரைக்கும், ஆனால் புளிக்காது. இதோட பெனிஃபிட் அதான்.
புளிக்காதா?
இது வந்து குளிர்ச்சி தன்மை தான்.
ஓகேங்கக்கா.
கல் வந்து குளிர்ச்சி தான், குளு குளுன்னு இருக்கும் உங்களுக்கு, ஒன்றுமே ஆகாது.
ம்.
அதுவும் இந்த மாதிரி இந்த கிளைமேட்டுக்கு உங்களுக்கு அருமையாக இருக்கும். இன்னும் 7 நாளைக்கு கூட புளிக்காது, நல்லா இருக்கும் இது.
சரி.
பரவாயில்ல, இதெல்லாம் எங்களுக்கு புதுசா இருக்கு. ஏன்னா நாங்க கேள்விப்படாத ஒண்ணு. ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா மாவு வீணா போயிடும், நம்ம வாங்கியே வைக்க மாட்டோம்.
ஆமா, ஃப்ரிட்ஜே நான்லாம் இது வரைக்கும் ஃப்ரிட்ஜில் எதையுமே வச்சதே இல்லைங்க.
Okay okay.
ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தான் என் ஃப்ரிட்ஜு எங்கள் வீட்டில் இருக்கும்.
ஆ
இது வரைக்கும் ஒரு குழம்போ ஒரு மாவோ ஒரு தயிரோ இது வரைக்கும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சதே கிடையாது.
சரி.
ஏன்னா நான் 10 வருஷமாக கல்ச்சட்டியில் தான் சமைக்கிறேன். 2 வச்சுக்குவேன், ஒன்று வெஜ்ஜுக்கு ஒன்று நான்வெஜ்ஜுக்கு, இப்படி தான் சமைச்சு கொடுத்துட்ருக்குறேன். அப்புறம் இரும்பு கடாய், கேஸ்டிங் கடாய் இப்படி தான் நம்ம வீட்டில் இருக்குங்க. இது மாவுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே.
அதாவது இப்போ இது 4 லிட்டர் அப்படின்னா 1 கிலோ மாவு கரைச்சி வைக்கலாம்.
அப்படியாங்க்கா?
இப்படி 4 லிட்டர் எடுத்தீங்கன்னா 1 கிலோ மாவு கரைச்சி வைக்கலாம்.
சரி.
பாருங்க, நான் 3 லிட்டர் வரைக்கும் வச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்க, 9200.
அப்பா, இதெல்லாம் 10 பேர் இருக்கிற வீட்டுக்கே வாங்கிக்கலாம் மாட்டேங்குது.
ஆமா, இதெல்லாம் வந்துங்க நிறைய ஆசிரமத்துக்கு வாங்கிட்டு போனாங்க.
சரி சரிங்கக்கா.
அதனால சென்னையில இருந்து வந்து ஒரு செங்கல்பட்டு ஆசிரமத்துக்கு என்கிட்ட 50,000 கல் சட்டி வாங்கிட்டு போனாங்க.
சரிங்கக்கா.
எல்லாம் இந்த சட்டியே தான். ஆனா அவங்கெல்லாம் வந்து சித்தாவுக்கு இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும் இந்த கல் சட்டி.
நிறைய பேர் அந்த ரேட்டை பார்த்து பயப்படுறாங்க. ஆனா நல்லது ஒரு டைம் வாங்கி வச்சா ம்.
அப்படிலாம் அவ்வளோதாங்க. இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி தாங்க. இதை ஹேண்ட்மேடு பாருங்க, ஒரிஜினல் ஹேண்ட்மேடு பாருங்க.
அதான் அதாங்க. ஆ ஆ.
மிஷின் மேடே எதுவுமே இருக்காது என்கிட்ட.
ஆமா ஆமாங்கக்கா.
இதெல்லாம் ஒரிஜினல் ஹேண்ட்மேடு கல். இது வந்து கல் நாங்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி போடுறோம். நல்லா ஒரு வயசானவர் எங்கள் ரிலேஷன் சர்க்கிள் தான் செய்கிறோங்க. இதெல்லாம் செய்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு 70 வயசுக்காரரு. அவரெல்லாம் வந்து நல்ல வேலைக்காரர்.
இங்க நம்ம லோக்கல்லே தான் செய்யறோமாங்க்கா இதெல்லாம்?
லோக்கலில் தான் செய்கிறாங்க.
Okay okay.
இங்கே நல்ல வேலைக்காரங்க, அருமையாக செய்வார்.
ஆ
2-3 இடத்துல நான் செஞ்சு கல் வெடிச்சதுன்னா அவங்ககிட்ட ரிஜெக்ட் பண்ணிடுவேன்.
ஓகே.
நல்லா கல் எடுத்து நான் சுட்டு பார்த்து அடுப்பில் வச்சு தான் நான் கல்லே வாங்குவேன் நான்.
ஆ
அந்த மாதிரி கல் வாங்கி நம்ம கொடுக்கும்போது மக்களுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் வந்து என்ன இவங்ககிட்ட எடுத்தோம் வெடிச்சிருச்சுங்கிறது அவங்களுக்கும் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் இதாகக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
அதனால தான் நல்லதாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி நாங்கள் போட்டுட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்குது 5 வருஷமா.
சரிங்கக்கா.
சரி, இதுலயே சின்னதுல வாங்கி தேங்காய் சட்னி வாங்கி வச்சாலும் கெட்டு போவாதுங்களா? என்னோட சந்தேகம்.
ஆஹா, தேங்காய் சட்னி வச்சாலும் கெட்டு போகாது பாருங்க. அதுக்கும் போட்டிருக்கேன் பாருங்கடா, இந்த
அதுக்குன்னு 2 நாள் 3 நாள் வச்சுட்டு
<laughs>
பாருங்க.
போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது.
இதெல்லாம் இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து ஆஃபர் விட்டுருக்குங்க.
பரவாயில்லைங்களே.
ஆமா, இப்போ 10,000 ரூபாய்க்கு கல் சட்டி எடுக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சட்னி வைக்கிறதெல்லாம் ஃப்ரீயா கொடுக்கலான்னு இப்போதான் புதுசா போட்டிருக்கிறேன் இதெல்லாம்.
ஓ சூப்பர்க்கா.
இப்போ நீங்க இந்த தேங்காய் சட்னி அரைச்சி வச்சீங்கன்னா
சரி
ஓகே
புளிக்கவே புளிக்காது, நுரைக்கவே நுரைக்காது. சாயங்காலம் வரைக்கும் இட்லிக்கு அந்த சட்னி நல்லா இருக்கும். ஒரு போதும்,
அக்கா, பாக்குற மக்கள் உங்களை எதானா கேட்பாங்க, கண்டிப்பா சொல்லுங்க. ஒன்னும் ஆகாதா?
ஒண்ணுமே ஆகாது, ஒண்ணும் ஆகாது.
100% ஒன்னும் ஆகாதுங்கிறீங்க.
சட்டி இதுல கல்லுல வைக்கணும்.
நானே இந்த தீபாவளிக்கு பிரிட்ஜ் ஒன்று வாங்கலாம்னு நினைச்சேன். பேசாம இதை வாங்கி கொண்டு எங்க அம்மா கையில கொடுத்துருட்டுமா? வேலை முடிஞ்சிட்டு.
ஃப்ரிட்ஜே தேவையில்லை. நீங்க ஃப்ரிட்ஜை தவிர ஒரு கல் சட்டியும் ஒரு குழம்பு சட்டியும் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
வெயிட்டா இருக்கு.
சரி
கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தீபாவளிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம்.
சரிங்கக்கா.
நல்லா இருக்கும். அதாவது வந்தாங்கன்னா நான் யார் வந்தாலும் ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பேங்க.
ஓகேங்கக்கா.
கொடுக்காத யாரையும் அனுப்புறதில்ல. ஒரு செராமிக்ஸ் ஜாடியாச்சும் கொடுத்து அனுப்புவேன்.
சரி.
இப்போ வந்து 2 லான்ச் பண்ணியிருக்கிறேன். என்னன்னா இது வந்து ஒரு பெனிஃபிட் தான் எங்களுக்கு.
ம்
ஓகே.
ஒரு பழைய சோறு போட்டு வச்சுக்கலாம், ஒரு ரசம் போட்டு வைக்கலாம், பழைய குழம்பு மீதியான போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
எது போட்டு வச்சாலுமே ஒன் டே கெடாது.
சரி ஓகே.
அந்த மாதிரி பொருள் இது எல்லாமே நல்லா இருக்கும். இந்த மாதிரி மாடல்ஸ் இது.
ஓகேக்கா. இப்போ தீபாவளிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, இப்ப தீபாவளிக்கு இதுதான் ஆஃபர்.
நம்ம பெரிய யூடியூபர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் சேனல் பேரு எங்க சேனல் பேர்லாம் சொல்லி வந்து அதை ஆஃபர் தருவீங்களா மக்களுக்கு?
கண்டிப்பா தருவோம். உங்க பேரெல்லாம் சொல்லி வந்தா தாராளமா தரேன்.
<laughs>
யாரு யூடியூப்புக்காரங்க வந்தாலுமே நான் யாரையுமே வெறுங்கையோட இது வரைக்கும் நான் அனுப்புனதே இல்லைங்க. ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்புவேன். கொரியர்காரங்களுக்கு நான் வந்து கம்மி பண்ணி தான் போடுறேங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி போடுறேன். நான் அந்த பாக்ஸு தர்மாக்குலருக்குலாம் எனக்கு காசே கிடையாது.
ஓகே ஓகே.
நேரில் வரனாலும் ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன். அவங்களுக்கு வந்து அந்த பாக்ஸு ஒரு பாக்ஸே பாருங்க 70 ரூபா இந்த பாக்ஸு.
ம் ம் பார்சல் பண்றது. ஓகே.
ஆமாம், இந்த பாக்ஸ் வந்து 70 ரூபா போட்டு தான் நான் வந்து போடுறேன்.
ஆ
வைக்கப்போரு, பபிள்ஸு, தர்மாக்குலர் ஷீட்டு எல்லாம் வச்சு தான் போடுறேன்.
பரவாயில்லைங்க.
ஒன்று கூட உடையாதுங்க.
ம்.
மேக்ஸிமம் 1-2 ரேர் ஆச்சுன்னா நான் திருப்பி அனுப்பிச்சிருவேன்.
சரி சரி.
அவ்வளோலாம் இது வரைக்கும் அவ்வளோலாம் 5 வருஷமா போடுறேன்.
சூப்பர் சூப்பர்.
இது வரைக்கும் நல்ல பேர் தான் போயிட்டு இருக்குது கடவுள் புண்ணியத்துல.
நல்ல பேர் இல்லைன்னா அங்க இருந்தாலும் வந்து யாரும் வாங்க மாட்டாங்கல்ல.
ஆமாங்க, நிறைய போயிட்டு இருக்குதுங்க. 1-2 மிஸ்டேக் ஒரு தொழிலில் 1-2 மிஸ்டேக் வரும்.
மிஸ்டேக் இருக்கதான் செய்யும்.
அதிகமாலாம் வந்தது கிடையாது. 1-2 மிஸ்டேக்கும் நான் சரி பண்ணி கொடுத்துருவோம் நான் அவங்களுக்கு. இப்போ இது வந்து தீபாவளிக்கு இது ஒன்று விட்டுருக்குறோம்.
ஓகேங்கக்கா.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கல்ச்சட்டிக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்காட்டி கொரியர் மூலியமாக நிறையா போயிட்டு இருக்குதுங்க.
இப்போ கொரியர் பண்ணிட்டு இருக்கீங்களாக்கா?
இன்னைக்கு கொரியர் வந்து இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா 4 அப்ராட் போட்டேன்.
அப்பா சூப்பருங்கக்கா.
Germany, London, USA, Netherlands, Sri Lanka 5 நாட்டுக்கு போட்டேன். ஜெர்மனி லண்டனுக்கு மட்டும் சிஸ்டர்ஸ் 2 பேர் வீடியோ காலில் கால் பண்ணி செலெக்ஷன் பண்ணாங்க. 100 கிலோ போட்டேன் எங்களுக்கு.
ஆனா இங்க இருக்க மக்களுக்கு தெரியுது இல்ல, அங்க இருக்கிறவங்களுக்கு இதோட அருமை பெருமையெல்லாம் தெரியுது.
ஏரியில இங்கே இருக்க. ஆமாம், நான் எப்பயுமேங்க நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு பார்த்து வாங்குறாங்க. கொரியர்காரங்களுக்கு ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்.
ம்.
அவங்களுக்கு என்ன தேவையோ கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். நான் மிஸ்டேக் இருந்தாலும் நான் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
அப்படியே உங்க நம்பரை சொல்லிருங்க.
நம்பரும் சொல்கிறேன், 6369463471. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பொருள் வேணுமோ நான் பிக்சர்ஸ் அனுப்புவேன். வீடியோ காலில் கூட நீங்கள் வரலாம்.
ஆ, எல்லா டீட்டெயிலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம், வாட்ஸ்அப்லயும் இது பண்ணிக்கலாம்.
எதுலினாலும் நீங்கள் வந்து செலெக்ஷனு எல்லாம். ஆமாம் ஆமாம், வாட்ஸ்அப்பில் பேமெண்ட் மெத்தட் வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு பில் போட்டு அனுப்புவேன்.
பேமெண்ட் மெத்தடுங்கக்கா?
அந்த பில்லுலேயே உங்களுக்கு ஜிபே நம்பர் வந்துடும். நீங்கள் சென்ட் பண்ணி அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் போட்டுவேன். கொரியர் டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். இருந்தாலும் நான் நிறைய போகிறதுனால ஒன் டே ரீச் ஆயிடுது.
சரி
தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன் டே, பாம்பே கர்நாடகாலாம் 3 டேஸு, மும்பைக்கெல்லாம் ஒரு 8 டேஸ் வருது. அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் அப்ராடுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ்க்குள்ளே போயிடுதுங்க.
சரி ஓகேங்கக்கா.
அந்த மாதிரி சீக்கிரமாக போயிடுது. எனக்கு ஜெர்மனிக்கார பொண்ணு 1000 ரூபா டிப்ஸே கொடுத்துச்சு.
பாரு.
ஏன்னா நம்ம ஊர் அவ்வளோ அவ்வளோ ஆசையாக பேசுகிறாங்க.
சரி சரிங்கக்கா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வெளிநாட்டுக்காரங்க, அதாவது அவங்களுக்கு கொரியர் தான் அதிகமாக ஒழிஞ்சு ப்ராடக்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ம் ம்.
ஏன்னா வெடிக்க கல் வந்து தரமான கல் கொடுத்தோம்னா மக்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா. ம்.
கல்ச்சட்டி எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் தரமான கல்லாக இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து சனங்க கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியும், நம்ம கொடுக்கவும் முடியும், அதை நம்ம கரெக்ட் பண்ணியும் கொடுக்க முடியும்.
சரி
இப்போ இதை நான் பார்த்து செலெக்ஷன் பண்ணேன். ஒருத்தர் செய்கிற இடத்துல போய் செஞ்சு இது வந்து எதுக்காகனா, இப்போ கல்ச்சட்டி வந்து நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி நீங்கள் வச்சு இப்படி வச்சுட்டீங்கன்னா கல்ச்சட்டியும் உடையாது.
ஓகேங்கக்கா. கீழே வச்சுக்கிறதுக்கு இந்த பெரமணை மாதிரி. ம்.
நல்லாயிருக்கும். கல்ச்சட்டி எடுத்தாலும் இது ஒன்று கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன்.
சரி
இது நம்ம ஃப்ரீயாக நம்ம கடையிலேருந்து கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறேங்க.
சரி.
இது சூப்பராக இருக்கும் இது.
ம், நல்லா இருக்கு பாரு.
ஏன்னா இது அவங்களுக்கு கல்ச்சட்டி மெயினாக அவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறாங்க, அது உடையக்கூடாது. சுட சுட எடுத்து வைக்கும் போது டப்புன்னு விட்டுருவாங்க ஒவ்வொருத்தர். அதுக்காக இதை நம்ம கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு இதை கொஞ்சம் இது பண்ணியிருக்கிறேன்.
சரிங்க.
இந்த தீபாவளி வந்து இது எல்லாத்துக்குமே எப்பயுமே கொடுக்கலாம், ஒன்று கொடுத்துடலாம், கல்ச்சட்டி அவங்க வேஸ்ட் பண்ணாத வச்சுருப்பாங்கன்னு இதை கொஞ்சம் லான்ச் பண்ணியிருக்கிறோம் இப்போ. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது தயிர் ஜாடி பாருங்கள். இதெல்லாம் தயிருக்கு.
இதெல்லாம் தயிருக்காங்கக்கா?
ஆமாம், தயிருக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் க்யூட் சின்னது அழகாக இருக்கும். இது 300 ml.
ம்.
300 mlனா 1/4 லிட்டர் பால் பெற ஊற்றுறது.
சரிங்கக்கா.
1/4 லிட்டர் பால் பெற ஊற்றுறதுலேருந்து 1.5 லிட்டர் வரைக்கும் இருக்குது இப்போ அவைலபிள்.
1.5 லிட்டர் வரைக்கும் இருக்கு நம்மள்ட்ட.
ஆமாம், நிறைய இருக்குது அவைலபிள்.
ம்.
பாருங்கள், சின்னது 250 கூட இருக்குது பாருங்கள். ஆப்பிள் ஜாடி ஊறுகாயும் போடலாம்.
ஊறுகாய் ஜடியாட்ட வச்சிருக்கீங்க துடிவன். ஓ, போட்டுக்கலாம், கெடாது.
டைனிங் டேபிள் ஊறுகாய் போட்டாலும் கெடாது. தொக்கு, தக்காளி தொக்கு வைக்கலாம், எல்லாமே வைக்கலாங்க, ஒன்றுமே ஆகாது. சூப்பராக இருக்கும்.
மூடி வந்து அந்த கல்லுலேயே செதுக்கி வந்துருது உங்களுக்கு.
ஆமாம், கல்லுலேயே செதுக்கி வருது
ஓகே, ஹெவியாக தான் இருக்கு.
அது பாருடா, ஹெவி, பயங்கர ஹெவியா இருக்குடா.
இது வந்து. ஆமா, இதெல்லாம் ஹெவியா தான் இருக்கும்.
ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணும். கீழே போட்டால் கட் ஆயிரும்ல, கண்ணாடி மாதிரி தான்.
கண்டிப்பா உடைங்க. இது இந்த கல் சட்டியும் தயிர் ஜாடியும் நீங்க ஜிங்கு தொட்டியில தனியா தான் கழுவி வச்சுக்கணும்.
ஓகே,
டிஷ் வாஷில் போடக்கூடாது. தனியா நீங்க லிக்விட் போட்டு கழுவி ஓரமா வச்சிருங்க. இது எல்லாமே சூடு 6 நாட்டி ஊற்றலாம். இது வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். இதெல்லாம் அடுப்புல வைக்கக்கூடாது. வேற பாத்திரத்துல சூடு பண்ணி கொதி கொதிக்க ஊத்துங்க. கைப்பெற சூட்டுக்கு பெற ஊற்றி மூடி வச்சிருங்க.
ஓகேங்க.
ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துல தயிர் துவைஞ்சிரும். அப்படியே சீம்பால் மாதிரி கட்டியே இருக்கும், கூழாட்டெலாம் இருக்காது.
ம்.
அதை நீங்கள் துவை வைக்கிறதும் ஒரு மெத்தட் இருக்குது.
சரி.
கொஞ்சம் சுருக்குன்னு ஊற்றணும்.
கரெக்டு தான், கரெக்ட்.
ஏன்னா இது கல் வந்து குளிர்ச்சி தன்மையிலேயே சீக்கிரம் ஆறிக்கும். அதனால கொஞ்சம் சுருக்குன்னு ஊற்றுங்க.
இது குளிர்ச்சி, அது ஹீட்டாங்கக்கா?
ரெண்டுமே
ரெண்டுமே குளிர்ச்சி
அது
குளிர்ச்சி தான்.
தாங்கண்ணே.
குளிர்ச்சியா?
இதுவும் குளிர்ச்சி தான். கல்லு தான் இத்தனை வெரைட்டி நான் சொல்றேன்.
அப்படியா? சரி சரி.
கல்லுல தான், அதாவது
இல்ல, நான் வந்துட்டு அந்த அடுப்புல வச்சோடனே அது கொஞ்சம் ஹீட் அதிகமாகுது இல்ல, அதனால இது அதுக்கு இது ஹீட்
அது ஹீட் அதிகமாகி அந்த குழம்பு வந்து குளிர்ச்சியா வச்சிருக்கோம், கெடாத வச்சிருக்கோம்.
மறுபடியும் குளிர்ச்சியா வச்சு. ஓ, அப்படிங்களாங்க்கா. சரி சரி.
கெடாத வச்சிருக்கிறதுக்கு தான் அந்த கல் சட்டி.
ஓகே ஓகே.
சரிங்க.
இது குக்கிங்கும் சீக்கிரம் ஆயிரும், கெடவும் கெடாது.
ம்.
இது ஸ்டோர் பண்ணி வைக்கிறது.
ஓகே.
ஒயிட்டா இருக்கிறதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது.
இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, அதெல்லாம் சமையல்.
ஒயிட்டு ஸ்டோருக்கு, பிளாக்கு சமைக்கிறது.
இதெல்லாம் Cooking, இதெல்லாம் குக்கிங் பண்றது.
okay.
சரிங்க.
சரிங்களா, புரியுதுங்களா?
ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்லுல பனையார கல் இருக்கு, தோசை கல் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பனையார கல். இதெல்லாம் வந்து கஞ்சி ஊற்றி சீசனிங் பண்ணி வச்சிருக்கேன் நான்.
ஓகேங்க.
பனையார கல் இது நீங்கள் போயிட்டு உடனே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணணும்னா, இப்போ ட்ரை ஆயிடுச்சு இல்லைங்களா, நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே விளக்கெண்ணெய் மஞ்சத்தூளும் தடவி ஒரு 2 டேஸ் வெயிலில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி வச்சுட்டு மாவும் எண்ணெயும் ஊற்றி தான் அடுப்புலேயே வைக்கணும். ஏன்னா ட்ரையாக வைக்கக்கூடாது. இது வந்து கல்ச்சட்டியோட மெலிசு, டப்புன்னு வெடிச்சிரும். எண்ணெய் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றுறீங்க, அப்புறம் மாவு ஊற்றுறீங்க, அதுக்கப்புறம் தான் அடுப்பை பற்ற வச்சு வைக்கணும். எப்பயுமே ஃபஸ்ட் அடசல் மட்டும் இப்படி பண்ணிக்கிங்க. அப்புறமேட்டு நீங்கள் பண்ண பண்ண சரியாக போயிடும். இது பனையார கல் 7 குழியிலேருந்து 100 குழி வரைக்கும் இருக்குது.
எவ்வளோங்கக்கா? 7 குழி.
100 குழி வரைக்கும் கடைக்காரங்களுக்கு வரைக்கும் இருக்குது.
அப்பா
அவைலபிளாக வச்சுருக்கோம்.
சரிங்க.
சொன்னால் ஆர்டர் கொடுத்தா ஒரே நாள் தான் பண்ணி கொடுத்துருவோம். இது குழி 100 ரூபா.
இது குழி 100 ரூபா.
ஆமாம், ஒரு குழி 100 ரூபாங்க உங்களுக்கு.
சரி.
நல்லாயிருக்கும் குழி கணக்கு. இது 100 குழி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி ரேஞ்சில் கொஞ்சம் கடைக்காரங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
அந்த மாதிரி.
இப்போ நீங்க சீசனிங் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஒரு ரேட் வாங்குறீங்க, இதுக்கு ஒரு ரேட்டா இல்லை எல்லாம் ஒண்ணுதான்?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, எல்லாத்துக்குமே ஒன்று தான். சீசனிங் பண்ணாத யாருக்குமே நான் கொடுக்கறது இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகே.
நான் பண்ணி தான் கொடுப்பேங்க.
ஆமா, அவங்களுக்கு தெரியாதுல்ல. ம்.
அவங்க பண்ணுவாங்க, அப்புறம் கல்ல மிஸ்டேக் சொல்லுவாங்க.
ஆமா ஆமாங்க.
நான் பண்ணியே தான் கொடுக்கறதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக தான் நான் வந்து ஒரு தடவை ஒரு வீடியோவில் ஒயிட் சட்டி குழம்பு வச்சே காமிச்சிருக்கேன், டைரெக்டாக வச்சு காமிச்சிருக்கேன்.
சரிங்கக்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல். தோசைக்கல்லும் சீசனிங் பண்ணி தான் கொடுக்குறேன்.
சரிங்கக்கா.
அது ஒரு அம்மா வந்து எத்தனையோ இடத்துல எடுத்தேன், எனக்கு வந்து தோசையே வரல அப்படின்னாங்க.
ஆமாங்கக்கா, அது மாதிரி நிறைய தோசையெல்லாம் வராம இருக்கா?
தோசையெல்லாம் வந்து பெரும்பாலும் நல்ல குவாலிட்டி கல் பெரும்பாலும் யார்கிட்டையும் இருக்காதுங்க. ஏன்னா அது வந்து கல் வந்து பார்த்து நல்லதாக பார்த்து ஒரு சிகப்பு கல்லாக பார்த்து நம்ம போட்டோம்னா செமையாக இருக்கும் கல்.
ஆ. சரிங்கக்கா. ம்.
நான் வந்து கல் சரியில்லைன்னா நான் எடுக்கவே மாட்டேன். கல் நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் கல் நல்லா தோசை கல் நல்லா இருக்குதுன்னு எடுப்பேன்.
ஏன்னா வீட்டுல இருக்கவங்களும் அடிக்கடி ஒரு குறை சொல்லி சட்டி சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க. தோசை சட்டி சரியில்லப்பா, நான் என்ன பண்றது அப்படின்றாங்க.
இதெல்லாம் வந்து கல் தோசை போட்டால் செம்ம டேஸ்ட்டுங்க. இதில் இருக்கிற டேஸ்ட்டு எதுலேயுமே வராது, சூப்பராக இருக்கும்.
சரிங்க.
இதில் நீங்கள் வந்து இதுவும் அப்படிதான் எண்ணெய் தடவி மாவு ஊற்றி ஊற்றுறீங்க.
ஓகேக்கா.
ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு நீங்கள் வீட்டில் ஊற்றி காமிச்சு எனக்கு போட்டு அமிச்சா தான் நான் எடுத்துக்கோன்னாங்க.
சரிங்கக்கா.
நான் அதே கம்பெனி ஊற்றி காமிச்சு எடுத்தேன்.
சரிங்க.
இது வரைக்கும் கல்லே எனக்கு வாய்க்கலமா, உங்ககிட்ட எடுத்து தான் கல் வாய்ச்சதுன்னு நேற்று வந்து 10 தயிர் செடி எடுத்துகிட்டு போனாங்க அவங்க.
சரி சரி.
அவங்க நல்லா தோசைக்கல் வாங்கிட்டாங்க. நிறையா பேத்துக்கு தோசைக்கல் அமுச்சு விட்ருக்குறாங்க.
சரிங்கக்கா.
இது தோசைக்கல், ஒரு கல் 1000 ரூபா.
ஓகேங்கக்கா.
இது இப்போ கல்லில் இவ்வளோ வெரைட்டி இருக்குங்க கல்லில்.
ம். இவ்வளோ வெரைட்டி இருக்கு.
ஆமாம். அப்புறம் ஸ்வீட் பணியார கல்லுன்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஆமாம், இதில் வந்து ஒத்தக்குழி பணியார கல்.
ஸ்வீட் பணியாரம். சரிங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா ஐயரோடு வந்து அப்பம் செய்வாங்க.
ஆ.
அப்பம் திருவாதிரைக்கு அப்பம் செய்யறது குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்குங்க.
அப்பம். ஆ
ஒரு கோதுமை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, தேங்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், இதெல்லாம் ஏலக்காயெல்லாம் போட்டு அப்படியே ஊற்றுனீங்கன்னா அப்பம் செமையாக இருக்கும்.
ம். சரி சரி.
குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஸ்வீட் பணியார கல். குமிழ் வந்து உங்களுக்கு வரும், ஓட்டையாக வரும். இதுலேயும் 4 இருக்குது, 5 இருக்குது. 5 ஸ்வீட் பணியார கல்லும் வச்சுருக்கிறேன், 4 வச்சுருக்கிறேன். அது வெளியே இருக்குது, உங்களுக்கு நான் அதுவும் நான் காமிக்கிறேன்.
ஓகே.